ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரமத்துக்கு போகிற வழி. இன்றைக்கி வந்து ஆட்டோ இன்னும் வரலைன்றதுனால நடந்தே கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, ஏரியாலாம் செம்மையாக இருக்கும். ஃபுல்லும் பச்சை பசேர்னும் தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, கரும்பு நடுகை, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடியெல்லாம் நடந்தே போயிருக்கோம், இப்போல்லாம் ஆட்டோவில் போயிடுறது. இன்றைக்கி வந்து ஆட்டோ வரல, அதனால் பழையபடி நடந்தாச்சு. வாழை நடுகை போட்டு இங்கே பாருங்க களை எடுத்துட்ருக்காங்க. பாருங்க, ஃபுல்லுமே வாழை நடுகை தான். எனக்குள்ள வந்து கோவில் ஒன்று இருக்குது, செங்கமலத்தாயார். லட்சுமிபுரத்துக்காரங்களுக்கு உகந்த கோவில் இது. பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஆட்டோ வந்தாச்சு, ஆட்டோவில் ஏறியாச்சு. பூரா நெல் நடுகை, தோப்புக்குள்ளேயே நெல் நட்டுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தோட்டம் வீடெல்லாம், தோட்டத்துக்குள்ளேயே வீடு இருக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு எங்கள் வீட்லேயும் கிடையாது, கல்யாணம் பண்ணி போன வீட்லேயும் கிடையாது. ஆனால் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஓகே, இங்கே வந்து மலை மேலே சிவன் கோவில் ஒன்று இருக்குது, கைலாசநாதர் கோவில். ஓகே, ஆசிரமத்துக்குள்ள என்ட்ரி ஆக போகிறோம். அடுத்து வந்து ஆசிரம வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.